அப்பப்பப்பப்பா! இந்த Tharshika அந்த வீட்டில் பண்ணுறதை தாங்கவே முடியல. தூங்குறவங்கள கூட நம்ம எழுப்பி விட்டுடலாம். தூங்குற மாதிரி ஆக்ட் கொடுத்துட்டு சில பேர்லாம் சுற்றிட்டு இருப்பாங்களே, அவங்கள கண்டிப்பாக நம்ம எழுப்பவே முடியாது. இந்த Tharshika இங்கே என்ன கேம் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னே தெரில. ஃபஸ்ட்டு டூ வீக்ஸு ஏதோ நல்லா விளையாண்டாங்க. ஏன்னா மற்றவங்களாம் விளையாடாமல் இருந்தாங்க, இவங்க மட்டும் நல்லா விளையாண்டதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஜஸ்ட்டு விஷாலோட சுற்றிட்டு இருக்காங்க. விஷாலுக்கு ஊட்டி விடுறது, அவனுக்கு இதை எடுத்து வைக்கிறது, அதை எடுத்து வைக்கிறது, அவனோட டிஷர்ட்டை மடிச்சு வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதை தாண்டி ஈவினிங் ஆச்சுன்னா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு பிடிக்குமா பிடிக்கலையான்னு கூட இன்னும் கண்டுபிடிச்சிக்கல. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் இப்படின்னு சொல்லி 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 அவன் மனசுக்குள்ள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. பவித்ராக்கு இதை சுத்தமா பிடிக்கல. பவித்ரா மேல வந்து போயிட்டு அட்வைஸ் பண்ற மாதிரி, எப்பவுமே உனக்கு நான் நல்ல ஃப்ரெண்டு, உனக்காக நான் லுக் அவுட் பண்றேன், நீ பண்றது உனக்கு வெளியில போகும்போது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ப்ராக்டிக்கலான டிஃபிகல்ட்டிஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. Tharshikaக்கு அப்படியே ஷாக் ஆயிட்டு என்ன பதில் சொல்றதுனே இல்லை. ஏன்னா அவங்க மாட்டிக்கிட்டாங்கல்ல, பதில் சொல்லவே அவங்களுக்கு தெரியல. அதுல வேற சொல்றாங்க, எனக்கு ஃபீல் ஆகுது, எனக்கு இந்த வீட்ல வேற வ- தெரியவே இல்லை, இதை என்னால கண்ட்ரோலே பண்ணவே முடியல, வெளியிலனா எனக்கு வேற வெண்ட் அவுட் ஏரியா இருக்கும், ஆனா என்னால முடியவே இல்லை, என்னமோ ரொம்ப எஃபர்ட் போட்டாங்க, அதனால என்னால முடியவே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தோணுச்சு. எங்க அம்மா இதை எப்படி பார்ப்பாங்கன்னே எனக்கு தெரியல. ஏன் உங்க அம்மாவுக்கு கண் இல்லையா? எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல. இத்தனை வருஷம் எப்படி பார்த்தாங்களோ அப்படிதான் பார்ப்பாங்க. பவித்ரா ரொம்ப ரொம்ப நல்ல எண்ணத்துல தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி பார்த்தா விஷால் அங்க உட்காந்து அன்ஷிதாட்ட பேசிட்டு இருக்காங்க. அன்ஷிதா சொல்றாங்க, அன்னைக்கு இப்பெல்லாம் எனக்கு வந்து பிடிக்கிறதே கிடையாது Tharshikaவை, இப்ப பாண்டே எனக்கு இல்லை. ஏன் இல்லைன்னு எல்லாத்துக்கும் காரணம் விஷால் தான். அன்னைக்கு நான் சாப்பிட கூப்பிட்டேன், நான் சாப்பிட வரல அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அவ உன்னோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா, எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதை வந்து உட்காந்து விஷாலு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அந்த எண்டில் போய் பார்த்தா பவித்ரா, Tharshika, மஞ்சரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க வந்து இந்த ஜோன் அவுட் கிளின்னு ஒரு இன்னைக்கு டேக் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை பார்த்து நான் ஜோன் அவுட்டே ஆகலை, ஜோன் அவுட்டே ஆகலைன்றாங்க. ஆனா பவித்ரா சொல்றாங்க, நீ கேம்ல இருந்து ஜோன் அவுட் ஆகி விஷாலோட ஜோன்ல இருக்க, நீ முதல்ல அங்கேருந்து வா, அப்பதான் நீ கேமை வந்து ஒழுங்கா விளையாடுவ. இல்ல அந்த விஷயம் என்னோட கேமை வந்து அஃபெக்ட் பண்றதே இல்ல. நீ விஷாலை வந்து கு- நல்ல பிளேயர்னு சொல்றதும் விஷால் ஒன்ன சொல்றதும் ரெண்டு பேரும் சுத்தமா ஒண்ணுமே பண்ணாமே ரெண்டு பேரும் சொல்லிக்கிறீங்க, இது கேம் அஃபெக்ட் பண்ணலையா? இது என்னால சொல்ல முடிஞ்சது Tharshika, வேணும்னா கேட்டுக்கோ, வேணான்னா விட்டுட்டு போ, அவ்வளவுதான் அப்படின்னு பவித்ரா கிளீன் கட் பண்ணிட்டாங்க.
இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல Tharshika அஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஏ முடிச்சு விடுங்கப்பா, ஓட்டே வர மாட்டேங்குது. உள்ள இருக்க ஓட்டே அதிகமா இருக்கு, வெளியில ஓட்டே விழ மாட்டேங்குது. முடிச்சு விடுங்கப்பா, வீட்டில் போய் எதா பண்ணிக்கிட்டோம். ஏற்கனவே விஷால் கிட்ட பேசினாங்கல்ல, ஒரு செவன்டி டேஸ் இருந்துட்டு நான் வெளியில போயிட்டா நீ என்னை மறந்துடுவியா? இதே ஃபீலோட வருவியா? கண்டிப்பா வரவே கூடாது. நீ போய் உன் வேலையை கவனி.